நான் அதை அடிக்கடி சொல்லுவேன், உலகம் நம்மிடத்தில் உள்ளதை பார்த்து நேசிக்கும் போது பரலோக தகப்பன் நம் உள்ளத்தை பார்த்து நேசிக்கிறார். ரெண்டு கரங்களை உயர்த்தி, எல்லா நெருக்கத்திலும் என்னை விழாமல் காக்கும் அன்பின்
நல்ல கர்த்தரே, எல்லா நெருக்கத்திலும் என்னை விழாமல் காக்கும் நல்ல கர்த்தரே.
தேவன் அனுமதிக்கிற பிரதிகூலங்களில் தான் அதிகமாய் தேவனுடைய கரத்தை நம்மால் பார்க்க முடியும். சீஷர்களை அக்கறைக்கு போக துரிதப்படுத்துவார் என் ஆண்டவர். ஓகே ஆண்டவரே போறோம். பேதுருலாம் பார்க்குறாங்க, ஏன்னா கடல்லாம் அழகா இருக்கு, இயற்கையெல்லாம் நல்லா இருக்கு, காற்றும் மிதமாய் அடிக்கிறது. ஓகே ஆண்டவரே நாங்கள் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுவாங்க. போயிட்டே இருக்கு போட்டு. பாதி தூரம் ஆச்சு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மலையில ஏறி ஜெபம் பண்ண போறார். பாதி தூரம் வந்ததும் திடீர்னு கடல் கொந்தளிக்கிறது, எதிர்காற்று வீசுகிறது, படகு மூழ்கும் தருவாய் வந்தது. நமக்கு தெரியும் இயேசு அங்கே நடந்து வந்தார். நான் கேட்கிறேன், அமைதியான சூழலில் அவர்கள் கண்கள் இயேசுவை கண்டனவா, அல்லது பிரதிகூலத்தில் கொந்தளிக்கிற கடல்ல எதிராய் வீசுகிற காற்று வீசும்போது அவருடைய கண்கள் இயேசுவை கண்டதா? தேவன் உன் வாழ்க்கையில் பிரதிகூலத்தை அனுமதிப்பது உன் வாழ்க்கையில் நீ அவருடைய வல்லமையை ருசித்து அறிய வேண்டும் என்பதற்காக. Praise the Lord. ஆபிரகாமுக்கு எழுபத்தஞ்சு வயசுல வாக்குத்தத்தம் கொடுத்து ஏன் இருபத்தஞ்சு வருஷம் காத்திருக்க வச்சார்? அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை நீ ருசித்து அறிய வேண்டும். தொண்ணூத்தி ஒன்பதாவது வயசுல தான் அவருடைய நாமத்தை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். எல் ஷடாய், சர்வ வல்லவர். தொண்ணூத்தி ஒன்பதாவது வயசுல ஏன் இத்தனை வருஷம் வெளிப்படுத்தாத ஆண்டவர்? அந்த பதினேழு ஒண்ணு நீங்க படிச்சீங்கன்னா எடுக்க வேண்டாம், நான் சொல்றேன், அழகா இருக்கும். ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயதான போது, ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயதான போது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஏன் தொண்ணூத்தி ஒன்பது வயதான போது தரிசனமாகி கர்த்தர் இதை சொல்ல காரணம் என்ன? காரணம் சிம்பிள். ஆபிரகாமே உனக்கு வயசாச்சு, எனக்கு வயசாகல. ஆபிரகாமே நீ பலவீனப்பட்டு விட்டாய், எனக்கு பலன் இருக்கு. ஆபிரகாமே உன்னால இனி எதுவும் செய்ய முடியாது, என்னால் எல்லாம் செய்ய முடியும். இந்த தேவனை தான் ஆராதிக்கிறேன்னு சொல்றவங்க ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல தகப்பன், எவ்வளவு நல்ல தகப்பன். ஆமென். எத்தனை பிரதிகூலங்கள் மரண கண்ணிகளை தாண்டி உன்னை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறார்னா. ஆமென். ஒரு சாட்சியே சொல்லி நான் சொல்றேன். போன வருஷம் அக்டோபர் மாதத்தில் சென்னையில் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு ஒரு சாட்டர்டே நைட்டு அங்கேருந்து ஒரு பஸ்ஸில் புறப்பட்டு எங்கள் ஊருக்கு வந்துட்டு இருக்கிறேன். ஒரு ஸ்லீப்பர் பஸ்ஸில், எனக்கு லோயர் பர்த். அடுத்த நாள் காலையில் திருநெல்வேலிக்கு முன்னாடி கங்கை கொண்டான்ங்கிற இடத்துல கரெக்டாக நாலு நாற்பத்தஞ்சுக்கு என்னை யாரோ தட்டி எழுப்புற மாதிரி இருந்துச்சு. நான் எழும்புறேன், எழும்பி கர்ட்டனை விலக்கி பார்க்குறேன், எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு. மொபைல் எடுத்து பார்க்குறேன், எந்த இடத்துல வந்திருக்கிறோம் அப்படின்னு. அப்போ இன்னும் திருநெல்வேலியே வரல, இன்னும் டூ ஹவர்ஸ் இருக்குது எங்கள் வீ வீட்டுக்கு போகிறதுக்கு. அப்போ நினச்சேன், ஓகே இன்னும் டூ ஹவர்ஸ் இருக்குல்ல, சரி படுத்து தூங்கிடலாம் கொஞ்ச நேரம் கூட அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறேன். அப்புறம் யோசிக்கிறேன், இன்றைக்கி சண்டே மார்னிங் நம்ம வீட்டுக்கு போய் சார் எப்படி செவன் செவன் தேர்ட்டி ஆயிரும், அதுக்கப்புறம் ஆயத்தமாக முடியாது, நம்ம ஒன்று செய்வோம், இன்னைக்கு இனி தூங்க வேண்டாம், படுத்திருந்தே ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், என் மொபைல் என்னுடைய சார்ஜர் எல்லாம் எடுத்து என் பேக்கில் வச்சு எல்லாத்தையும் ஜிப் போட்டு பேக்கை பக்கத்தில் வச்சுட்டேன். வச்சுட்டு இவ்வளோ ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நடந்துகிட்ருக்கு. படுத்து ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்கேன். கரெக்டாக நாலு நாற்பத்தஞ்சுக்கு என்னை யாரோ தட்டி எழுப்புறாங்க. கரெக்டாக ஃபோர் ஃபிஃப்டி நாலு ஐம்பதுக்கு நான் போன பஸ்ஸு பயங்கரமான ஆக்சிடெண்ட்டு. ரெண்டு பஸ்ஸு மாறி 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 வந்து இடிக்கிற மாதிரி வந்துச்சு. ரெண்டு பஸ்ஸும் கண்ட்ரோல் விட்டு ரெண்டு பஸ்ஸு ரோட்டில் பல்ட்டி அடிச்சிட்டு, நான் போன பஸ் ரெண்டு மூணு டைவ் அடித்து ரோட்டில் கிடக்குது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் எங்கே இருக்கோன்னு தெரியாது, சுற்றி ஒரே இருட்டாக இருந்து. எனக்கு வேற டவுட், இருக்கோமா போயிட்டோமான்னு. பயங்கர அலறல் சத்தம், ஆம்புலன்ஸ் சுற்றி வருது, போலீஸ் வர்றாங்க, பயங்கர சத்தம், பயங்கர அலறல். ஏன்னா நிறைய பேருக்கு பயங்கரமான அடி. ஒரு சகோதரனுக்கு கை பஸ்ஸுக்கு அடியில் போயிட்டு, ஒரு பொண்ணுக்கு ரெண்டு கால் பஸ்ஸுக்கு அடியில் போயிட்டு, ஒரு இன்னொரு பொண்ணுக்கு மண்டை பழந்துட்டு, பயங்கரமான அடி. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு சைடு கிளாஸ் கிளாஸை உடச்சி ஒவ்வொருத்தரையாக வெளியே எடுக்கிறாங்க. நானும் வெளியே வந்தேன், என் பேக்கையும் தூக்கிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்து ஃபஸ்ட்டு நான் மேலேருந்து கீழே வர செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா ஆக்சிடென்ட் ஆகி அதிர்ச்சி அதிர்ச்சியில் ஏதாவது போனால் கூட நமக்கு தெரியாது. நான் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பார்க்குறேன், ஒரு சின்ன கீறல் கூட மேலே இல்லாதபடி என் ஆண்டவர் பாதுகாத்தார். நேராக வந்தேன், இன்னொரு பஸ்ஸு வந்துச்சு, பஸ்ஸில் ஏறினேன். பஸ் நேராக சர்ச்சுக்கு வந்தேன். ஆராதனை முடிச்சுட்டு நேராக அன்னைக்கு ஈவினிங் எங்கள் சர்ச் வேலை அப்போ ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. நான் நேராக மேலே போய் ஆண்டவர் thank பண்ணலான்னு சொல்லிட்டு மேலே போய் ஜெபிக்கும்போது என் ஆண்டவர் என்னோடு கூட இடைபட துவங்கினார். இதை சொல்வதற்காக தான் நான் இந்த சாட்சியை சொல்கிறேன். இதே போல் பல மரண கண்ணிக்கு நீங்கள் தப்பி இருக்கலாம். ஏன் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்க வேண்டும். Praise the Lord. அந்த ஃபோட்டோஸ் நான் இப்போ வச்சுருக்கிறேன். நான் இருந்த நான் இருந்த பக்கம் தான் கீழே இருந்துச்சு அந்த பஸ் கீழே. எனக்கு ஃப்ரெண்டு எனக்கு ஃப்ரெண்டு எனக்கு பேக், இந்த ரெண்டு விண்டோவும் எமர்ஜென்சி விண்டோ. இந்த எமர்ஜென்சி விண்டோஸை பொறுத்த வரைக்கும் அந்த பஸ்ஸு வந்து ஷேக் ஆனாலே வந்து பொடிஞ்சிரும். அந்த எனக்கு ஃப்ரண்டில் விண்டோ எதுவுமே கிடையாது, பேக்கில் விண்டோ எதுவுமே கிடையாது. அந்த ஃப்ரண்ட்லேயும் பேக்கில் இருந்தவங்களுக்கு நல்ல அடி. எனக்கு விண்டோ சைடு வந்து கீழே, நான் கீழே. அப்போ ஆண்டவர் ஏன் நான் உன்னை பாதுகாத்தேன் தெரியுமா?
சத்ரு நாலு ஐம்பதுக்கு உன்னை விழத்தில் நினைச்சான். நான் உன்னை நாலு நாற்பத்தஞ்சுக்கு உன்னை சேவ் பண்ணிட்டேன். நான் ஏன் உன்னை பாதுகாத்தேன் தெரியுமா? ரெண்டு காரியத்துக்காக. ஒன்று, உன் வாழ்க்கையில் நான் இன்னும் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. ரெண்டு, உன்னை கொண்டு நான் இன்னும் செய்ய வேண்டிய. ஆமென், ஆமென். நல்ல கரங்களை தட்டி என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, சில வேளைகளில் மங்க விடுவார், அணைய விட மாட்டார். ஆமென் சொல்லுங்க. மங்க விடுவார், அணைய விட மாட்டார். நெறிந்து போக விடுவார், ஒடிய விட மாட்டார். காரணம், அவர் நெறிந்த நாணலை முறிக்காதவர், மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர். நல்ல கரங்களை தட்டி, ஓ நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே.
வார்த்தை இல்லை
நல்ல ஓ ரபா துனா மலரியா தனா மரகா மாதானா.
வந்தே
நன்றி அப்பா.
சொல்ல வார்த்தை இல்லை.
ரெண்டு கரங்களை உயர்த்தி, எல்லா நெருக்கத்திலும் எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின்
நல்ல கர்த்தர்
நல்லவரே, எல்லா
நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும்.
அன்பின் நல்ல கர்த்தரே, ஆயிரம் ஆயிரம் சொல்லுங்க சத்தமா. ஆமென். கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே, ஆயிரம் ஆயிரம் நன்மைகள்.
அனுதினம் என்னை
ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா.
இரக்கமும்
எத்தனை பேர் நன்றி செலுத்துறீங்க? நல்ல எபினேசராய், ஆமென், நன்றி.
வார்த்தையில்
ஹல்லேலூயா. நல்ல
எபனேசரா என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லை.
ஜீசஸ். நடத்தினவர் நடத்துவார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நடத்தினவர் நடத்துவார். சொல்றீங்களா? நடத்தினவர் நடத்துவார். நடத்தினது கர்த்தருங்கிற நிச்சயம் இருந்தால் நடத்துவாருங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்படியோ வந்துட்டேன்னு சொல்லக்கூடாது, என்னை கொண்டு வந்தாருன்னு தான் சொல்லணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் நல்லவர். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.